ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னா இந்த Income Tax Slab Revision சொல்லலாம். அதாவது ஆண்டு வருமானம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவோட மொத்த ஜிடிபி முன்னூத்தி இருபத்தி நாலு புள்ளி ஒன்னு ஒன்னு லட்சம் கோடி. ரெவென்யூ வந்து நாற்பத்தி நாலு லட்சம் கோடியாக இருந்தது. இன்னைக்கு நிலைமையில இந்திய அளவுல பேசப்படுற ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னா இந்த Income Tax Slab Revision சொல்லலாம். அதாவது ஆண்டு வருமானம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதெல்லாம் பத்தி நம்ம நிறைய படிச்சிருப்போம், பேசியிருப்போம், கேட்டிருப்போம், பார்த்திருப்போம். நம்ம இப்ப பண்ண போறது இந்த Income Tax Slab ரிவிஷனுடைய இம்பாக்ட் அனாலிசிஸ். இந்த ஸ்லாப் ரிவிஷன் காரணமாக ஏற்படக்கூடிய இம்மீடியட் இம்பாக்ட் அப்படின்னு சொன்னா, வழக்கமா மக்கள் கையில் புழங்கும் பணத்தை விட அதிகமா பணம் புழங்க போகுது. அதிகமா பணம் புழங்கும் போதுன்னா எவ்வளோ, எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதனுடைய மதிப்பை வந்து சராசரியா ஒரு லட்சம் கோடி ரூபாய்ன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த ஒரு லட்சம் கோடி ரூபான்றது ஒரு பெரிய தொகையா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ரெண்டு குறியீடை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். முதல் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டின் கணக்குப்படி இந்தியாவோட மொத்த ஜிடிபி முன்னூத்தி இருபத்தி நாலு புள்ளி ஒன்னு ஒன்னு லட்சம் கோடி. இந்த தொகையோட இந்த ஒரு லட்சம் கோடியை கம்பேர் பண்ணா ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஒன் சதவிகிதம் ஆகும். அடுத்த குறியீடுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்திய நிறுவனங்களின் மொத்த வருமானம், அதாவது ரெவென்யூ வந்து நாற்பத்தி நாலு லட்சம் கோடியாக இருந்தது. அந்த தொகையோட கம்பேர் பண்ணா இந்த ஒரு லட்சம் கோடின்றது two point two seven percentage. நம்ம எதுக்கு இந்த ஒரு லட்சம் கோடியை கொண்டு போய் கம்பெனிஸோட மொத்த ரெவென்யூவோட கம்பேர் பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த ஒரு லட்சம் கோடின்றது மக்கள் கைகளில் வழக்கத்துக்கு அதிகமாக புழங்க போகுது. அதை இன்னொரு வகையா சொல்லணும்னா நுகர்வோர், அதாவது கன்சியூமர்ஸ் கையில வழக்கத்துக்கு அதிகமா ஒரு லட்சம் கோடி புழங்க போகுது. ஸோ மக்களும் நுகர்வோரும் வேற வேற இல்லை, மக்கள் இல்லாம நுகர்வு இல்லை, நுகர்வு இல்லாம மக்கள் இல்லை. ஸோ இந்த ஒரு லட்சம் கோடி என்னவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஒரு லட்சம் கோடியும் மக்கள் கன்சம்ஷனுக்குள்ள போகும்போது மக்கள் கன்சியூம் பண்ற பொருளை தயாரிக்கும் பொருள் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு இது ரெவென்யூவா போயிட்டே இருக்கும். நம்ம செய்யற ஒரு ஒரு செலவும் ஏதோ ஒரு கம்பெனிக்கு ரெவென்யூவா போய் சேர்ந்துட்டே இருக்குது. ஸோ ஒரு ஒரு கம்பெனிக்கும் ரெவென்யூவா போய் சேர சேர என்ன ஆகும்னா அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் வழக்கத்துக்கு அதிகமா அதிகமாகும். ஏன்னா இந்த தொகை வந்து புதுசா மா மார்க்கெட்டுக்குள்ள வருதுல்ல, அதனால ரெவென்யூ அதிகரிக்கும், அதனுடைய விளைவா ப்ராஃபிட் அதிகரிக்கும். ப்ராஃபிட் அதிகரிப்பதன் விளைவாக அந்த நிறுவனத்தோட புக் வேல்யூ விரிவடையும். ஸோ புக் வேல்யூ பெருசாகும்போது என்ன ஆகும்னா அதனுடைய பிரதிபலிப்பு ஸ்டாக் பிரைஸ்ல இருக்கக்கூடும். ஏன்னா புக் வேல்யூவும் ஸ்டாக் பிரைஸும் கிட்டத்தட்ட சேர்ந்து பயணிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். புக் வேல்யூ பெருசாக பெருசாக ஒரு நிறுவனத்தின் பங்கின் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ பன்னெண்டு லட்சத்துக்கு அதிகமா பன்னெண்டு லட்சத்துக்கு கம்மியா அப்படின்ற ஸ்லாப்ல வந்து வருமான வரி பிரிக்கப்படுற மாதிரி இந்த வருமான வரி விலக்கோட காரணமா பெனிஃபிட் அடைய போறவங்க ரெண்டு வகையா நம்மளை பிரிச்சுக்கணும். ஒண்ணு, அதிகமா பணம் வருது, அதனால நான் என்னுடைய செலவுகள் அதிகம் பண்ண போறேன், கன்சம்ஷன் அதிகம் பண்ண போறேன், அதிகமான வழக்கத்தோட அதிகமா நான் வந்து யூஸ் பண்றதோட ஃபோன் புதுசா வாங்கலாம், பைக் புதுசா வாங்கலாம், டிவி, ஃப்ரிட்ஜ், இப்படி ஏதோ ஒரு விஷயம் வந்து என்கிட்ட தான் எக்ஸ்ட்ரா காசு வருது, நான் ஏன் இதை புதுசா வாங்கி கூடாது அப்படின்னு சொல்லி வாங்கலாம். இது ஒரு வகை. அடுத்த வகை அப்படின்றது வழக்கத்தை விட மாறாக என்கிட்ட அதிகமா பணம் வருது, அதனால நான் வந்து என்னுடைய தொகையை என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஜாஸ்தி பண்ண போறேன், இல்லைன்னா இது வரைக்கும் நான் இன்வெஸ்டே பண்ணல, அதனால நான் இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தா நம்ம வாழ்க்கையில ஒரு கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் அப்ரோச்சாக இது இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நம்ம எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வழக்கம் போல உங்ககிட்ட வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் கண்டிப்பா உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.